நானே புதிய கட்சிதான், புதிய கட்சிகள் குறித்து விமர்சனம் செய்யக்கூடாது என தவெக குறித்த கேள்விக்கு நடிகர் Kamal haasan பதிலளித்துள்ளார். தக் லைஃப் திரைப்படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்காக துபாய் செல்வதற்கு நடிகர் Kamal haasan சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நமது குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றும் மையத்தின் குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் என்றும் கூறினார். அது பாரபட்சம் இல்லாத தமிழர்களுக்கான குரலாக இருக்கும் என்றும் Kamal haasan தெரிவித்தார்.
தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அதிகமான புதிய கட்சிகள் வந்து தொடங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து நடிகர் Vijay வந்து புதுசாக தமிழ்நாடு வெற்றி கழகம்.
நானே புதிய கட்சி தான், அதனால புதிய கட்சிகளை பற்றி விமர்சிக்க கூடாது. நன்றி.
நானே புதிய கட்சிதான், புதிய கட்சிகள் குறித்து விமர்சனம் செய்யக்கூடாது என தவெக குறித்த கேள்விக்கு நடிகர் Kamal haasan பதிலளித்துள்ளார். தக் லைஃப் திரைப்படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்காக துபாய் செல்வதற்கு நடிகர் Kamal haasan சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நமது குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றும் மையத்தின் குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் என்றும் கூறினார். அது பாரபட்சம் இல்லாத தமிழர்களுக்கான குரலாக இருக்கும் என்றும் Kamal haasan தெரிவித்தார்.
தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அதிகமான புதிய கட்சிகள் வந்து தொடங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து நடிகர் Vijay வந்து புதுசாக தமிழ்நாடு வெற்றி கழகம்.
நானே புதிய கட்சி தான், அதனால புதிய கட்சிகளை பற்றி விமர்சிக்க கூடாது. நன்றி.